வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சலார் மூவி விமர்சனம் தான். ஸோ இந்த படத்தை வந்து ரொம்ப எதிர்பார்ப்போட இது பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா ஒரு பக்கம் கேஜிஎஃப் வந்து டைரக்ட் பண்ணிட்டு பிரபாஸ் கூட கை குத்ததுனாலேயே வந்து பயங்கர ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. கேஜிஎஃப் தாண்டி இந்த படம் வந்து ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்போட தான் இந்த படத்துக்கு வந்து நான் போனேன். பட் இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ண பிரசாந்த் நீலா நம்மளெல்லாம் ஏமாத்திருக்காருன்னு தான் சொல்லணும். இந்த படத்தோட முக்கியமான ஸ்டார் கேஸ்டிங்கை யார் யாரெல்லாம் வந்து பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பிரபாஸ், அப்புறமா ஸ்ருதிஹாசன், பிருத்திவிராஜ், அப்புறமா கணபதி பாபு இவங்கெல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோடைய ஒன்லைன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சலார் வந்து தன்னுடைய ஃப்ரெண்டுக்காக அந்த கிங்டமை மீட்டு கொடுத்தாரா இல்லையா அப்படின்றத இந்த ஒன்லைன். அதாவது தேவா அவர்கள் மீட்டு கொடுத்தாரா இல்லையா தன்னுடைய ஃப்ரெண்டுக்காக அப்படின்றத இந்த one line. So part one Salaar வந்து எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா படத்தோடைய பாசிட்டிவ்னா ரெண்டே ரெண்டு விஷயம் பாசிட்டிவ் தான். ஒன்று வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல எண்ட்ல வரக்கூடிய அந்த போர்ஷன் நல்லா இருந்துச்சு, அந்த ஆக்ஷன் பிளாக்லாம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அதை தாண்டி செகண்ட் ஹாஃப்ல வந்து பிரபாஸ் வந்து கோவப்பட்டு ஒரு இடத்துல வந்து ஃபர்ஸ்டா வந்து ஃபீல் பண்ணி ஃபைட் பண்ணுவாப்ல, அந்த போர்ஷன் வந்து செகண்ட் ஹாஃப்ல ஓகே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ இதுதான் இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்லையும் செகண்ட் ஹாஃப்லையும் மொத்தமாகவே நல்லா இருந்த போர்ஷன் என்னைய கேட்டால் நான் சொல்லுவேன். அதை தாண்டி படம் முழுக்க என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பில்டப்பு பில்டப்பு பில்டப்பு, கொஞ்சம் நெஞ்ச பில்டப்லாம் இல்லைங்க, அவ்வளோ பில்டப்பு. இதோ வந்துட்டார், அடிக்க போறார், அவர் அடிச்சா புரி கிளம்பும், இப்படியே தான் போயிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. எப்பப்பா நீங்க வருவீங்க கதைக்குள்ள அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரி, அதையெல்லாம் தாண்டி அதெல்லாம் அப்படியே கொஞ்சம் அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாவே நம்மளுடைய மொத்த இதையும் கட்டுப்படுத்தி உட்கார வச்சு ஓகேடா வந்துடுச்சா, இதுக்கப்புறம் வந்து படம் ஓஹோன்னு போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னா ஒன்றும் போல நம்ம தான் வந்து இருக்க இருக்க டவுன் எர்த்தே போயிட்டோம், எப்படா ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிப்பீங்க அப்படின்ற மாதிரி. சரி, முடிச்சுட்டு அப்படியே ஒரு ஏதோ கிளப்பி செகண்ட் ஹாஃப்ல வந்தா அது இன்னும் அதை விட இதுவா இருந்துச்சு. இந்த பக்கம் வந்து அந்த ஆர்மி வருது, இந்த ஆர்மி வருது, இந்த ஆர்மி வருதுன்னு காமிச்சிட்டு இருக்காங்க. பட் நம்மால் ஒரு ஆளா போயிட்டு எல்லாரையும் வந்து துவம்சம் பண்றாரு. இதுலயும் கொடுமைலாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கன்னு வச்சுட்டு இருக்காங்க, சுடவே மாட்டேன்றாங்க. வாங்கி வந்து ஒருத்தர் ஹீரோ மேல வந்து ஒரு அடி கூட அடிக்காம எல்லாருமே வந்து வாண்டடா வந்து ஹீரோ சார் அடிச்சுங்கன்னு நெஞ்ச காமிச்சிட்டு அப்படியே போயிட்டே இருக்காங்க. ஹீரோ வந்து பொழந்து எடுத்துட்டு போயிட்டே இருக்காப்புல. ஆஹ் இதெல்லாம் கூட பொறுத்துக்கலாம். இன்னொரு பக்கம் ஒரு பிடிச்சா அந்த புடியில என்ன சொல்றது அயன்ராடே உருகிடும் போல அந்த அளவுக்கு வந்து இருக்கு. எப்படியா இருந்தாலும் ஒரு ஃபேண்டசி மூவி எடுக்க போறேன்னு முடிவு பண்ணிட்டு அந்த ஃபேண்டசி மூவி கொஞ்சம் கனெக்ட் ஆகிற மாதிரி எடுக்கலாம். பட் இவரு கனெக்ட் பண்ணியிருக்கிற விஷயம் வந்து பிரசாந்த் நீலா அவர்கள் கனெக்ட் பண்ணி வச்சிருக்கிற விஷயம் வந்து எப்படி கனெக்ட் பண்றதுனே தெரியல. அவ்வளோ வந்து தலை சுத்துற அளவுக்கு இருந்துச்சு. இந்தியாவையும் வந்து கண்ட்ரோல் பண்ற இந்த கான்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பில்டப் கொடுக்குறாரு. அந்த பில்டப்புக்கு ஏற்ற மாதிரியாவது எதனா ஒன்று அப்படியே அந்த மூமெண்ட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இல்லவே இல்லை. நமக்கு வந்து இந்த படத்தை பார்க்கும்போதெல்லாம் நமக்கு அப்படியே நம்ம மைண்டு கேஜிஎஃப்கே போயிட்டே இருக்கு. சரி, கேஜிஎஃப் அளவுக்காவது கிளிக் ஆகும் அங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதையுமே அவங்க சரியா பண்ணலைன்னு தான் சொல்ல முடியும். அந்த மேக்கிங் எல்லாமும் அப்படியே கேஜிஎஃப் சாயில் தான் இருந்துச்சு. பட் சலார் எந்த அளவுக்கு வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அதாவது ரிபல் ஸ்டார் நடிச்சிருக்காரு பிரபாஸ் அவர்கள் வந்து நம்ம அவ்வளோ எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அந்த இதெல்லாம் வந்து பூர்த்தி பண்ணுமா அப்படின்ற மாதிரி நான் இது பண்ணேன். பட் எதுவுமே இல்லை. சுத்தியாசன் எதுக்கு வச்சுட்டு இருக்காங்கன்னே தெரியல. கதை சொல்றாங்க கதை சொல்றாங்க, ஆரம்பத்துல தொடங்கின கதை படம் முடியிற வரையும் கதை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பட் நம்மளாலதான் கேட்க முடியாத அளவுக்கு இது பண்ணிக்கிட்டே இருக்கு. ஒரு ஈஸியான ஒரு கதையை வந்து ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணி அதுக்கு ஓவர் பில்டப் கொடுத்து அது மேல வந்து எல்லாத்தையும் போட்டு குத்தி இது பண்ணி அப்படி போட்டு வச்சிருந்தாங்க. இதுலயும் கொடுமை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா படத்தோடைய பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போனதே வந்து ஆக்ஷன் சீக்வன்ஸ் தான். பட் அந்த ஆக்ஷன் மொத்தமாவே அந்த வைலன்ஸ் எல்லாமே எதுக்கு இப்போ நீங்க சண்டை போடுறீங்க, எதுக்குனால சண்டை போடுறீங்க அப்படின்ற மாதிரி நம்ம கேட்டுட்டே இருக்க நிலைமையில தான் போயிடுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சண்டை சண்டை சண்டைன்னும் போது முடியலடா என்னால அப்படின்ற அளவுக்கு தான் இருந்துச்சு. ஸோ அந்த வைலன்ஸ் எதுவுமே நம்மளால கனெக்ட் பண்ணிக்க முடியல. அந்த அளவுலையும் வந்து அதாவது இந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ்லையுமே நம்மளை வந்து திருப்திப்படுத்தாம வெளியே அமைச்ச படம் தான் சொல்லணும். ஸோ இந்த பில்டப், இந்த பக்கம் பிரபாஸ் கொடுக்குற பில்டப், பிரபாஸ் வந்து இங்கே இது பண்ற பில்டப், எப்பயுமே ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளேயும் அப்படியே ஒரு எப்படி சொல்றதுன்னா உன்னைய நான் அடிக்க போறேன் இந்த வாய்ஸ்லயே பேசிட்டு இருந்தா எப்படா இது கொஞ்சமாவது நார்மலா பேசுங்கடா அப்படின்ற மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ இவ்வளோத்தையும் வந்து இது பண்ண வச்சுச்சு. எனக்கு தெரிஞ்சு தேட்டர்ல பார்த்த எல்லா ஆடியன்ஸுமே வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து டிசப்பாயின்மெண்ட் தான் ஆனாங்க. எப்போ எங்களுக்கு வந்து படம் முடியும் அப்படின்ற அளவுக்கு தான் இருந்துச்சு. ஸோ பார்ட் ஒன்னுக்கே இந்த நிலைமையா அப்படின்ற அளவுக்கு இருந்துச்சு. இதுலேயும் குறிப்பா இன்னொன்று விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஸ்லோ மோஷன் தாங்க. படம் என்னவோ ரெண்டு மணி நேரம் தான், ஆனால் ஒரு மணி நேரம் ஸ்லோ மோஷன்லேயே வச்சு செஞ்சிருக்காங்க. அவ்வளோ ஸ்லோ மோஷன்ஸ், அது எல்லாமும் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து நமக்கு ரொம்ப சலிப்பை ஏற்படுத்துதுன்னே சொல்லலாம். கதையும் ரொம்ப ஸ்லோவாக நகருது, ஷார்ட்ஸும் வந்து ஒரு ஃப்ளோவாக எதுவும் இல்லை, எந்த ஒரு விறுவிறுப்புமே இல்லாமல் நெக்ஸ்ட் இதுதான் நடக்க போகுது அப்படின்ற நம்மளுடைய கெஸ்ஸிங்கில் போயிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் அந்த slow motion slow motion slow motion அதுக்கு மேலே அவங்க கொடுக்குற பில்டப்பு, அதுக்கு நடக்கிற இந்த ரியாக்ஷன் ரொம்ப ஸ்லோ மோஷனில் காமிக்கிறதுன்றதை வந்து ஆடியன்ஸ் மனசை வந்து ரொம்பவே வந்து சோதனை பண்ணி விட்டுருச்சுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு என் பக்கத்துல இருக்க ஒருத்தர் வந்து ஃபோன் நோட ஆரம்பிச்சிட்டாரு, இன்னொருத்தர் வந்து நெக்ஸ்ட் இதுதான் நடக்க போகுது பாருன்னு சொல்லிட்டு அவங்க கெஸ் பண்றாங்க. அந்த அளவுக்கு தான் வந்து படமே போயிட்டு இருந்துச்சுன்னா இப்போ எந்த அளவுக்கு வந்து வச்சு செஞ்சிருப்பாங்க அப்படின்றதான் இதுவாக இருக்கு. ஸோ படத்தை வந்து ரிவ்யூ பண்ணோம் அப்படின்னா சில பாசிட்டிவ்லாம் இருக்கணும். பட் படத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸுமே இல்லை அப்படின்றதான் இதுவாக தெரியுது. இது தேட்டர்லேருந்து வெளியே வர எல்லா ஆடியன்ஸ் கிட்டுமே இந்த ஒரு ரிசல்ட்டை வந்து நம்ம பார்க்கலாம். ஒரு ஆக்ஷன் மூவியாகவும் சரி, இல்லை த்ரில்லராகவும் சரி, எந்த ஒரு இதுலையுமே ஆடியன்ஸ் வந்து என்கேஜ் பண்ண முடியாம சலார் வந்து சுத்தமாக திணறி போச்சுன்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட எனக்கு படம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது இந்த ஒரு காமெடி மட்டும்தான் மைண்ட்ல ஞாபகம் வந்துச்சு. அடி வாங்கினோம் நான், கப்பு எனக்கு தான் சொந்தம் அப்படின்றதான் தலைவர் காமெடியோட முடிச்சுட்டு போகணும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வாட்டியாவது வந்து பிரபாஸ் அவர்கள் ஒரு நல்ல ஒரு ஸ்கிரிப்டை வந்து நீங்கள் சூஸ் பண்ணி அதில் நீங்கள் நடிச்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது கண்டினியூஸாக ஒரு நாலு படம் அடி வாங்கிட்டே இருக்கீங்க. சகோ, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராம் சீதான்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணீங்க, அப்புறமா ஆதி புருஷ், இப்போ வந்து மறுபடியும் சலார்ல வந்து அடி வாங்கியிருக்கீங்க. இந்த நாலு படமும் பிரபாஸுக்கு வந்து கண்டினியூஸாக வந்து ஃப்ளாப் மூவிஸாக தான் போயிட்டு இருக்கு. இந்தியாவிலே வந்து பாகுபலி கொடுத்துட்டு அந்த அளவுக்கு வந்து வேர்ல்டு வைடில் வந்து ஹிட்டான ஒரு ஆக்டர் அவருடைய ஸ்கிரிப்டை வந்து இவ்வளோ மோசமாக வந்து சூஸ் பண்ணிக்கிட்டு அவர் ஏன் வந்து பெரிய படத்துலேயே வந்து நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறான்னு தெரியல. உங்களுக்கான பழைய படங்கள்லாம் உங்களுடைய பல படங்கள் வந்து நல்ல கதையில சூஸ் பண்ணி நடிச்சிருப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு இருந்தாலே எங்களுக்கு வந்து பயங்கர ஹாப்பியாக இருக்கும். பட் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் வந்து பெரிய படத்துக்கு தான் நான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பேரடியை வாங்கிட்டு உட்காந்துட்டு இருக்காதீங்க பிரபாஸ் அவர்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் வந்து முடிச்சுக்கிறேன்.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.